மகாபெரியவாச்சரணம். கிருஷ்ணாவதாரத்தில் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளுமே ஒவ்வொரு அவனுடைய செயலுமே லீலைகள் தான். அந்த லீலைகளில் ஒரு சில விஷயங்களை மட்டும் அனைவரும் எடுத்து காட்டக்கூடிய நிலையில் இருக்கும். அப்படித்தான் இந்த தாமோதர லீலையும். அதைத்தான் ஆண்டாள் சொல்லியிருக்கிறாள், தாமோதரனை என்று சொல்லியிருக்கிறார். தாம உதரம் அப்படின்னு சொல்லுவாங்க, கயிறு கட்டப்பட்ட அந்த வயிற்றை உடையவன் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் என்ன பெரிய வியப்பு இருக்கிறது என்றால், யசோதை நினைத்து விட்டால் இவன் சாதாரண குழந்தை என்று நினைத்து கொண்டு அவனை கட்ட வேண்டும் என்று கயிறு கொண்டு வருகிறாள். கட்டி பார்க்கிறாள், சிறிது பத்தவில்லை. சரி என்று திரும்பவும் செல்கிறாள். ஒரு கயிறு கொண்டு வந்து சேர்த்து கட்டுகிறாள். இன்னும் அந்த கயிறு போதவில்லை. இது என்ன கண்ணா மாயம் செய்கிறாய்? உன்னுடைய வயிறு சிறு வயிறு, அந்த உதரத்தை கட்டுவதற்கு இந்த கயிறு போதவில்லை என்று யாராவது சொன்னால் நம்புவார்களா என்று நினைத்து கொண்டே ஒவ்வொரு முறையும் அவரை கயிறை சேர்த்து சேர்த்து பார்க்கிறாள். அந்த கயிறு கட்டுவதற்கே போதாமலே இருக்கிறது. பிறகு கண்ணன் தான் திருவுள்ளம் கொண்டு சரி போகட்டும், தன் தாய்க்கு இதற்கு மேல் இந்த மாயத்தை காட்டக்கூடாது என்று நினைத்து கொண்டு பிறகு அந்த வயிறை அதற்கு தகுந்தாற் போல் அமைத்து கொண்டானாம். அப்படித்தான் இருக்கக்கூடியது இந்த தாமோதர லீலை. இந்த தாமோதர லீலையும் நம்முடைய மனமும் ஒன்றுதான். நாம் பக்தி செய்து விட்டோம், கண்ணனை அடைந்து விட்டோம் என்று நாம் நினைப்போம். அடுத்ததாக அவன் சொல்லுவான், இல்லை நீ இன்னும் என்னை வந்து அடையவில்லை என்று சொல்வதற்காக ஒரு நிகழ்ச்சியும் செய்து காட்டுவான். அப்பொழுது மனம் சோர்ந்து போய்விடும். ஆகா, இன்னும் நம்முடைய பக்தி சரியில்லையா என்று நினைத்து இன்னும் இரண்டு ஸ்லோகங்கள், இன்னும் இரண்டு பாடல்கள், இன்னும் ஆடம்பரமான பூஜைகள், இப்படியெல்லாம் தேடி தேடி சென்று கொண்டே இருப்போம். சென்று சென்று ஒரு நிலையில் நாம் அப்படியே தளர்ந்து போய்விடுவோம். அந்த நிலையில் அவன் நம்மை ஆட்கொண்டு விடுவான். இது வல்ல பக்தி, என்னை நினைத்து நீ செய்வதுதான் பக்தி. வெளி ஆடம்பரத்திற்காக வெளியே தேடிக்கொண்டிருக்கிறாயே, அதுவல்ல பக்தி. உனக்குள்ளே நான் இருக்கிறேனே, என்னை நீ உணராமல் எங்கோ நீ சென்று கொண்டிருந்தால் நான் உனக்கு எப்படி அகப்படுவேன் என்று சொல்லி இந்த ஜீவனுக்கு உணர்த்தி பிறகு நம் கைக்கு அகப்படுவான். அதை உணர்த்துவதான் இந்த தாமோதர லீலை. மகாபெரியவாச்சரணம்.